சரி, வணக்கம். இதுக்குள்ள நந்தி கடலுக்குள்ள நாங்கள் எங்கே நின்று நாங்கள் பதினாறாம் தேதி எங்கே நின்று நாங்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த துண்டுலேருந்து இவ்வளவு துண்டுகளையும் பதினாறாம் தேதி நிற்கிறோம். இரவு செல்லும் மல்டியும் பராஜ் பண்ணினதோட பதினாறுலேருந்து பதினேழாம் தேதி கரைக்கு போகிறோம். இந்த இந்த துண்டை நோக்கி கரைக்கு போய் ஏறுறோம், கரைக்கு போய் ஏறுறோம். இதுக்குள்ள எங்கட முக்கியமான தளபதிகள் உட்பட எல்லாரும் இதுக்குள்ள நிற்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த இந்த லைன் ஃபுல்லாக ஆர்மி டியூப் ஃபைட் போட்டிருக்கிறான். எங்கட மூன்று படகு போய் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கிட்ட இறக்கி அதுக்குள்ள அடி வேண்டுறோம் கேப்பாப்புலவுக்குள்ள. இந்த துண்டுல இருந்து இந்த திடலுக்கு இருந்து கெனோன் நல்ல ஒரு பக்கம் அடிச்சு கொண்டிருக்கிறான் ஆமி. இதுல இருந்து நாங்கள் கடைசியாக நின்று சண்டை பிடிச்ச பிரதேசமாக இந்த பிரதேசத்துல இருந்து இதுல அந்த வீடு தெரிகிற இடத்துல இருந்து இங்கால இந்த திடல் புட்டி வரைக்குமான துண்டு எங்கட கடைசி சண்டை நடந்த இடமா இருக்குது. இப்ப இதை எல்லாரும் வந்து பார்வையிடணுமா அல்லது இந்த ஆயிரக்கணக்கான போராளிகள் வந்து இதுக்குள்ள தான் வீரமரணத்தை தழுவினவங்க, அதை பற்றின ஏதாவது ஒரு கதையாவது வாழ்க்கையில வரலாற்றில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கணுமென்றதுக்காக நான் சொல்றேன். பதினாறாம் தேதியிலிருந்து எங்களுடைய நாங்கள் இறுதி கணங்களை எண்ணிக்கொண்டிருந்த நாங்கள் பதினேழாம் தேதி இரவோட எங்களுடைய நிலைமை மாறுது. அதில் தெரியக்கூடிய ஒரே ஒரு பனையாக இருக்கக்கூடிய பனையில எங்களுடைய ஒரு ஸ்னைப்பர் மேன் இருந்து எங்களுக்கு மக்களையும் போராளிகளையும் வெளியேறுறதுக்கான கூட்டாதரவு வழங்கி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அவருடைய வீட்டுத்தான் கடைசியாக தெரிந்து போயிடுச்சு. வீரமரணமான போராளியாக இருப்பார். இது நேரங்கால ஒரு பாலம் இருக்குது. அந்த பால ரோட்டோட இருக்கக்கூடிய பாலத்துல இராணுவம் வந்து ஏறிட்டுது. கிட்டத்தட்ட நாங்கள் மிக குறுகிய ஒரு தூரத்துக்குள்ள நெருக்கப்பட்டு எங்களுடைய கடைசி கணங்களை கடத்தினாங்க. இதை ஒரு வரலாற்று பதிவாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இனிமேல் இதை பேசுறதுக்கோ இல்லையான்னு சொல்லி சொன்னால் சில நேரம் இதை நினைச்சு பார்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் எனக்கோ இல்லாட்டி என் சந்ததிக்கோ கிடைக்குமான்னு தெரியாது. அதில் இதை என் உள்ளார்ந்த நெஞ்சோட என்னோட இருந்து இறந்த அவ்வளவு பேருக்குமாக அர்ப்பணிக்கிறேன். நன்றி.